Let's welcome Missus மோகனா. வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
ம்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
பிரண்டை கார குழம்பு பண்ண போகிறோம்.
பிரண்டை காரக்குழம்பு.
காரக்குழம்பு காரசாரமாக.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துடலாமா? ம், பிரண்டை கார குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க.
ஓகேப்பா.
பிரண்டை கார குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: பிரண்டை ஒரு கப், சின்ன வெங்காயம் ஒரு கப், பூண்டு அரை கப், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி ஆறு நம்பர், கடுகு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், தனியா பொடி ஒரு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, புளிக்கரைசல் ஒரு கப். பிரண்டை கார குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அது பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி.
நான் குக்கிங் வேலை பண்ணுறேன்.
ஆ,
குக்கிங் ஒர்க் பண்ணுறேன். மார்னிங் போவேன், ஸோ ஈவினிங் போவேன்.
ஓகே. உங்களுக்கு குக்கிங் வந்து ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப இன்ட்ரெஸ்ட் மேம். சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட் எனக்கு குக்கிங்.
ம், நிறைய. ஓகே, எப்போ எந்த வயசுலேருந்து கற்றுக்கிட்டீங்க?
நான் ஒரு ஃபிஃப்த்து படிக்கும் போதே கற்றுக்கிட்டேன்.
ஓகே, இப்போ அஞ்சாம் கிளாஸ்லேருந்தே நீங்கள் சமைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ, அஞ்சாம் கிளாஸ். ஆமாம் மேம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன ரெசிபி பண்ணியிருப்பீங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேசரி பண்ணுவேன்.
கேசரி. ஓ, அதான் முதல்ல ஸ்வீட்டில் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம், ஆமாம் மேம்.
அதுக்கப்புறம் அப்புறம்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டது?
அப்புறம் இப்போ கற்றுக்கிறது சப்பாத்தி, அது மாதிரி பன்னீர், அந்த மாதிரி அது மாதிரி.
ம் ம் அந்த மாதிரி கற்றுக்கிட்டு. சரி, இதை ஆரம்பிச்சுட்டு அப்படியே உங்களுடைய அந்த குக்கிங் ஜேர்னியை பற்றியும் பேசுவோம். ம்,
ஓகே மேம்.
எண்ணெய் வந்து இதுக்கு கொஞ்சம் கூட தான் இருக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ம், இப்போ நம்ம பிரண்டை காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம் இல்லையா? இந்த பிரண்டை வந்து எந்த எவ்வளோ எடுத்துக்கணும், அதுக்கு ஒரு அளவு இருக்கும் இல்லையா?
ஆமாம் மேம். ஓ ரெண்டு கை அளவு மேம்.
ஒரு ரெண்டு கை அளவு. ஓகே.
ஆமாம் மேம்.
ம், இது வந்து கை அரிக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நல்லா கையில் நல்லெண்ணெய் தடவிட்டு அந்த நாரில் இருக்க அந்த நரம்பு மட்டும் எடுத்தால் போதும்ல.
கையில் நல்லா எடுத்துட்டு போதும் மேம்.
பாருங்க, பிரண்டை வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து கையில் நல்லா கையில் எண்ணெயை நல்லா தடவிட்டு இந்த நரம்பை மட்டும் அப்படியே சீவி எடுத்தால் போதும், அவ்வளோதான். வேறு எதுவுமே நீங்கள் எடுத்து பண்ண வேண்டாம். இந்த நரம்பை மட்டும் பாருங்கள், எடுத்துருக்கோம் நாங்கள். இந்த நரம்பை மட்டும் எடுத்திருக்கோம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எடுக்கணும், அவ்வளோதான். ஆனால் கையில் வந்து நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க, இல்லைன்னா கை வந்து நல்லா அரிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது என்ன பண்ண போகிறோம், இந்த ஒரு கை ரெண்டு கைப்பிடி எடுத்துட்டோமா, அதை நம்ம அரைச்சும் வச்சுட்டோம், அதையும் காமிச்சிருங்க.
ஆமாம், எடுத்துட்டோம். அரைச்சி வச்சிட்டோம்.
ரெண்டு கைப்பிடி வந்து பிரண்டையை இந்த மாதிரி அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுக்கணும். அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பாருங்கள்.
ம்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பாரு.
கடுகு போடுறோம்.
ம்,
ஒரு அரை ஸ்பூன் கடுகு,
ஆ,
ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம்,
ஓகே.
இப்போ
கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம்.
கருவேப்பிலை பொடி கொஞ்சம்.
ம்
ம், ஓகே. இப்போ பிரண்டை போட போகிறோம்.
ம்
பிரண்டை நல்லா எண்ணெயில் வதக்கணும், இல்லைன்னா அரிப்பு வந்துடும்.
ஓகே. ஆ, ஓகே.
ஆக்சுவலாக இந்த பிரண்டை வந்து எதுக்கெல்லாம் நல்லது?
கால் வலி, முட்டி வலி, இந்த வயசானவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ஹெ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆ ம் ஆமாம்.
கொஞ்சம் கால் வலியில் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆக்சுவலாக சாதாரணமாகவே நம்ம வாரத்தில் ஒரு நாள் பிரண்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது இல்லையா?
கொஞ்சம் சாப்பிட்டு நல்லது. ஆமாம் மேம்.
ம் அது போனுக்கு ரொம்ப நல்லது, ஸ்ட்ரென்த்து.
போனுக்கு நான் ஸ்ட்ரென்த்துண்ணே.
ஒன்று தொகையல் வடிவமாக சாப்பிட்லாம் நாம, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு குழம்பு.
ஆமாம், இது மா தொகையை ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இல்லை பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அது தெரியாது இல்லையா அரைச்சிடுறதுனால.
இது தெரியாது குழந்தை அரைச்சதுனால இந்த அரிக்க செய்யும் கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க விரும்பி.
ம் ம்
இதுனா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் ஓகே. இந்த பிரண்டை பொடி கூட இப்போ பண்ணுறோம்.
ஆமாம் மேம்.
பார்த்தீங்கன்னா பிரண்டையை நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு பொடிக்கு அரைக்கிற மாதிரி பொடியாக கூட நம்ம அரைச்சி வச்சுக்கலாம்.
ஆமாம். ஆ ஆமாம் மேம்.
ம் இப்போ வெங்காயம் சேர்த்துடலாமா?
ஆ சேர்த்துலாம்.
ம் இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும் மேம்.
ஆ ஓகே.
ஒரு அரை கப் வெங்காயம்.
ஆ என் வெங்காயம் நிறைய போட்டால் டேஸ்ட்டு தான் வச்சுக்கோங்க.
டேஸ்ட்டு தான்.
ஆ சரி, ஓகே. வெங்காயம், சின்ன வெங்காயம் வதங்கட்டும்.
சின்ன வெங்காயம்.
அதுக்குள்ளே சொல்லுங்க, நீங்கள் வந்து நிறைய பேருக்கு சமைச்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் போய் சமைக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்.
ஆமாம். ம் ஆமாங்க மேம்.
அது நீங்கள் ப நீங்கள் பண்ணது ஒரு மாதிரி இருக்கும், அவங்க பண்ணது ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் அவங்க கிட்டேருந்து ஏதாவது கற்றுட்டு இருக்கீங்களா?
ஒரு மாதிரியா இருக்கும்.
உங்களுக்கு அவங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
குருமா கேட்டிருக்காங்க, ஒயிட் குருமா, பன்னீர் போட்டு கேரட்டு, காலிஃப்ளவர், பீன்ஸ் எல்லாம் போட்டு குருமா கேட்பாங்க அடிக்கடி.
ஆ ஓகே. ம் ம்
அது செய்வே, சப்பாத்தி பண்ணி கொடுப்பேன்.
ஓகே. ஆ அந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுப்பீங்க.
அது மாதிரி அது மாதிரி நிறைய பண்ணி கொடுப்பேன்.
ஓகே. உங்களுடைய ஸ்பெஷல்னு பார்த்தா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும்.
ஸ்பெஷல் சப்பாத்தி. சப்பாத்தி பன்னீர் சாஃப்டாக வரும்.
ம் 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 அது ரெண்டும், பன்னீர் கிரேவியும் சப்பாத்தியும்.
சப்பாத்தி பன்னீர் கிரேவி. ம் ஆமாம், பட்டர் பன்னீர் கிரேவி.
ஓ சூப்பர்.
பூண்டு போடலாம்.
ஆ பூண்டு. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு பூண்டு சேர்த்துக்கலாம்.
ம் ஆ அரை கப்,
ஆ
அரை கப்பில் பாதி சேர்த்தா போதும்.
சரி, பூண்டு நல்லா வதங்கட்டும்.
ம்
நீங்கள் வந்து பிரிஞ்சி நல்லா பண்ணுவேன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ பிரிஞ்சி ரெசிபி அப்படியே ஒரு ரெசிபி சொல்லுங்களேன் எங்களுக்கு.
ஆமாம். பிரிஞ்சி ரைஸ்னால் கேரட்டு, பன்னீர், அதில் பட்டாணி, அதில் புதினா, அதெல்லாம் போட்டு பண்ணுவோம் நல்லா.
ம் ம் அதான் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி. ஏன்னா சில பிரிஞ்சி வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் நல்லா வரும், ஒவ்வொருத்தருக்கும் வராது.
ஓ
ட்ரை பண்ணி பார்க்கும்போது ஒரு சில பேர் தான் ரொம்ப நல்லா வரும். ஸோ நீ உங்களோட ரெசிபி உங்களோட ஸ்டைலில் நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம். ஆ வெங்காயம் வதக்கிட்டு வெங்காயம் வதக்கி தக்காளி வதக்கி தக்காளி வதக்கிட்டு புதினா போட்டுருவோம்.
ம் ம்
புதினா, இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு வதக்கிட்டு அப்புறம் காய்கறி வதக்கி காய்கறி போட்டால் பிரியாணி ரைஸ் போட்டுருவோம்.
ம் ஓகே. எனக்கு ம மசாலாலாம் எதுவும் தாளிக்க மாட்டீங்களா?
மசாலா ரொம்ப போட மாட்டேன். மசாலா ரொம்ப போடாமல் தான்.
ம் அதான் என்ன தாளிப்பீங்கன்னு கேட்குறேன்.
அது இஞ்சி மசாலா, இஞ்சி ஒரு லவங்கம், ஒரு பட்டை, அவ்வளோதான்.
ஆ ஒரு லவங்கம், ஒரு பட்டை, வெங்காயம், தக்காளி.
ஒரு பட்டை,
தக்காளி கூட ஒரு தக்காளி தான் இல்லையா?
ஓ தக்காளி போடுவேன். வெங்காயம் நிறைய போடுவேன்.
ஆ ஆ வெங்காயம் நிறைய, தக்காளி ஒன்று, அப்புறம் கொஞ்சம் புதினா இலை போடுவோம்.
ம் ஆமாம். நான் புதினா இல்லை போடுவேன்.
காரத்துக்கு பச்சை மிளகாயா?
பச்சை மிளகா போடல. ஒயிட்னா ஒயிட் வேணுமா பச்சை மிளகா, ரெட் கலர் வேணுமா ஜில்லி மில்லி ரெட் சில்லி பவுட்ரு,
ம் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஓகே, பச்சை மிளகா, அப்புறம் பாஸ்மதி அரிசி.
பாஸ்மதி. சில பேர் ஒயிட் கேட்பாங்க, சில பேர் ரெட் கலராக கேட்பாங்க. அந்த மாதிரி.
ஆ அந்த மாதிரி. ஸோ அது தகுந்த மாதிரி படிப்பேன்.
ம் தகுந்த மாதிரி.
ஆனால் இதுதான் பேசிக் இன்க்ரீடியன்ட், இதுதான்.
ஆமாம், அதில் ரொம்ப மசாலா போட மாட்டோம்.
ஒரே ஒரு பட்டை, ஒரு லவங்கம் தாளிச்சா போதும். ஓகே. ஓ அந்த பிரிஞ்சி இலை கூட வேண்டாம் பாருங்க.
ம் பிரியாணி ஒன்றே சும்மா பாதி போட்டால் போதும்,
ஓ சரி, எல்லாமே மா வாசனை ரொம்ப கம்மியாக இருக்கணும்.
கம்மியாக இருக்க மாதிரி. சில பேர் ரொம்ப மசாலா விரும்ப மாட்டாங்க, மசாலா வேண்டாம் சில பேர்.
சரி. ஆ ஆ ம் அப்புறம் வேற என்னெல்லாம் பண்ணுவீங்க பிரிஞ்சி ரைஸ் மாதிரியே?
அது மாதிரி பிரிஞ்சி ரைஸ் மாதிரி வேறு ஞாபகம் வரலையே.
தக்காளி சாதம் இந்த ஆ
தக்காளி சாதம் பண்ணுவோம். தக்காளி சாதத்துக்கு
ம்.
சரி, இப்போ வந்து வெங்காயம் பூண்டும் வதங்கிடுது. இதுக்கு என்ன சேர்க்கணுமோ நம்ம சேர்த்துடலாமா?
ஆமாம்.
ம்.
ம் சேர்த்துடலாம்.
ஆல்ரெடி நம்ம வந்து தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா? அது எப்போ சேர்க்க போறோம் நாம?
ஆமாங்க. அதை இது நல்லா வதக்கிட்டு வெங்காயம் பூண்டை வதக்கிட்டு அப்புறம் தக்காளி சேர்த்து
ஆ ஓகே, ஆறு தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை.
கருவேப்பிலை கைப்பிடி
இதை வந்து அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சிருக்கோம். இப்போ சேர்த்துடலாமா? ம் ம் இந்த புளியும் சேர்க்குறோம் நாம, இந்த தக்காளியும் போடுறோம்.
சேர்த்துடலாம். ஒரு கப் ஆமாம்
இந்த புளிப்பு மட்டும் பார்த்து நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம், புளி கம்மியாக போடணும். இன்னும் புளி கம்மியாக போனால் தக்காளி அதிகமாக வச்சிடணும்.
ஓகே ஓகே. ஆ, இந்த தக்காளி நம்ம வந்து கட் பண்ணிட்டு வதக்க கூடாதா?
வதக்கக்கூடாது, அப்படியே பச்சையாக அரைச்சிக்கணும்.
ஓ அப்படியா?
பச்சை கருவேப்பிலை தக்காளியும் பச்சையாக அரைச்சிக்கணும்.
ஓகே, அரைச்சிட்டு தான் வதக்கணும்.
அரைச்சி தான் வதக்கணும்.
ஓகே ஓகே. ஏன்னா அரைச்சிட்டு வதக்கும் போது கொஞ்சம் லேட் ஆகும்ல. நம்ம வந்து நார்மலாக கட் பண்ணிட்டு வதக்கும் போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும் இல்லையா?
ம். ஓ ஆமாம்,
ம் சரி சரி. இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வதங்கணுமா எப்படி?
எண்ணெய் பிரிஞ்சு வரணும் கொஞ்சம்.
சரி சரி, ஓகே. ம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கட்டும்.
ம்.
நீங்கள் உங்களுடைய ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுவீங்க?
ஃப்ரீ டைமில் வீட்டில் அம்மா பார்த்துங்க. அம்மா வீட்டில் இருக்காங்க, அம்மா பார்த்துங்க.
ம் ம்
அம்மா கவனிக்கணும். ஃப்ரீ டைமில் ஃப்ரீ டைமே எனக்கு கிடையாது.
ம் ம் ம்
மார்னிங் போயிட்டு ஒரு மணிக்கு வ ஒன் ஓ கிளாக் வருவேன் நான். ஒன் ஓ கிளாக் போய்ட்டு திருப்பி ஃபோர் தேர்ட்டிக்கு திருப்பி ஈவினிங் போய்டுவேன் நான்.
ம் ம்
ஈவினிங் போயிட்டு நைன் தேர்ட்டி அது மாதிரி ஆகிடும்.
ம்
சாப்பிட்டு படுத்துருவோம். அம்மா அம்மா கொஞ்சம் சமைச்சு கொடுத்து சாப்பிட்டு படுத்துருவோம்.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு டைம் இருக்கும்ல, அந்த டைம்ல உங்களுக்குன்னு என்ன பண்றதுக்கு என்ன பிடிக்கும்?
ம். எங்கள் டைம்னா நான் ஒன் ஹவர் தான் எனக்கு.
இல்லை உங்களுக்குன்னு பிடிச்சது ஏதாவது இது பண்ணணும்னு நமக்கு தோணும் இல்லையா, அந்த மாதிரி கேட்குறேன்.
ஆமாம், அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் கேசரி பிடிக்கும், இனிப்பு தான் பிடிக்கும்.
ஆ,
அம்மா கேசரி பண்ணி கொடுத்துரும்.
உங்க அம்மாக்கு கேசரி பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நான் கேட்டேன்.
ஆமாம்.
உங்களுக்கு ஓகே.
எனக்கு பாயசம் பாயசம் பிடிக்கும்.
என்ன எனி பாயசம் நீங்க குடிப்பீங்க?
ஆ, பாயசம் பிடிக்கும். சேமியா.
சரி சரி, ஓகே ஓகே. ம். இப்போ ஃப்ரீ டைமும் நீங்க சமைக்க தான் செய்வீங்களா?
ஆமாம், சமைக்க எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
வேற எதுவுமே பண்ண மாட்டீங்களா? வேற எதுவும் சும்மா ஒரு டிவி கூட பார்க்கலாம்.
டிவி பார்க்கலாம், டயர்டாக டிவி பார்க்க மாட்டோம், டயர்டாக போயிட்டு வந்து டயர்டாகிடும்.
ஆ
அதனால் அப்போ அம்மா கவனிக்கணும்.
ஓகே, அதனால ஓகே ஓகே, சரி சரி.
ம். பேரன் வருவாங்க இங்கே, பேரன் பேரன் பார்ப்போம்.
ம் ம் ஆ, இப்போ நீங்கள் பண்ணுறது உங்கள் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அவன் ஸ்நாக்ஸ் எல்லாம் கேட்பான்ல உங்களை?
பேரன் வந்தால் கொஞ்சம் பார்ப்போம். மதியான டைம் மதியான டைமில் வரும். ஆமாம், ஸ்நாக்ஸ் கேட்போம்.
ஆ, அந்த அவன் ஸ்கூல் விட்டு வரும்போது அப்போ ஸ்நாக்ஸ்லாம் என்ன பண்ணி தருவீங்க டக்கு டக்குன்னு?
ம். இந்த ஓ உடச்சக்கல்ல உருண்டை அது மாதிரி அது மாதிரி பண்ணி கொடுப்போம்.
ஆ ஆ ஓகே. இந்த ஆவியில் வேக வச்சது அது மாதிரி ஏதாவது ஹெல்த்தியா?
உடச்சக்கல்ல கொலக்கட்டை கொலக்கட்டை அந்த அது மாதிரி சத்துமா கொலக்கட்டை அது மாதிரி பண்ணி சத்து மாவு சத்துமா கொலக்கட்டை சத்துமானா எல்லா சத்துமா ரெடிமேட் வருதுல பேக்கெட்டு, அதில் வெல்லம் போட்டு நெய் போட்டு பிடிச்சிட்டு இட்லி குட்டால் ஆவி பிடிச்சி கொடுத்து கொடுப்போம்.
ம் ம் சத்து மாவு கொழுக்கட்டை அது எப்படி பண்ணுவீங்க? ஆமாம் இருக்கு. ம் ஓ அப்படியே அதை வெல்லம் கரைசல் அந்த அளவு ஏதாவது இருக்கா?
அப்படியே
ஒரு இந்த இந்த இவ்வளோ சத்து மாவு எடுத்துக்கிட்டோம்னா இவ்வளோ வெல்லம்
இல்லை எவ்வளோ நமக்கு எவ்வளோ வேணுமோ வெல்லம் அவ்வளோ தகுந்த மாதிரி இனிப்பு தகுந்த மாதிரி பொறுத்துங்களேன்.
போ போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? இது காரத்துக்கு வரமிளகா பொடி போடுறோம்.
காரத்துக்கு வர மிளகா புளிக்கா வெறும் மிளகா பொடி
இந்தாங்க, இதில் வெறும் மிளகா பொடி தானே? ஓகே
ஒரு ஒன்றரை ஸ்பூன்,
ஓகே. ம் இது தனியா பொடியா?
இது அரை ஸ்பூன் தனியா பொடி அரை ஸ்பூன்,
ம் ம்
உப்பு தேவையான அளவு.
ம் இன்னும் நம்ம மஞ்சள் பொடி சேர்க்கல இல்லையா?
ம்
ஆ
அது கலர் வரத்துக்கு லாஸ்ட்டாக சேர்க்கும்.
ஓகே ஓகே Okay okay.
அப்போ தான் கொஞ்சம் நல்லா கலராக வரும்.
ம் இப்போ இதோட பச்சை வாசனை போகணுமா?
பச்சை வாகனம் போகும்.
ம் இதுக்கு வந்து இந்த மாதிரி மிளகா பொடி தனியா பொடி போடாமல் நம்ம சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகா பொடின்னு கூட வச்சுருக்குறாங்க, அது மாதிரி போடலாமா?
ஆ அது மாதிரி போடலாம். ஆ அப்படியும் போடலாம் மேம். ஆ ஆ அப்படியும் போடலாம் மேம்.
ம்
இப்போ மஞ்சள் பொடி
ஓகே.
இப்போ கால் ஸ்பூன்.
ம்
இப்போ புளி கரைச்சல்
ஓகே ஓகே. புளிக்கரைசல் சேர்த்தாச்சு. ம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாமா?
சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி விட்டுக்கலாம்
ம் இன்னும் கொஞ்சம் வேணுமா?
கொஞ்சம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கலாமா?
ஆ போதும்.
ஓகே. இப்போ நம்ம புளிக்கரைசலும் சேர்த்தாச்சு, தேவையான உப்பு எல்லாமே போட்டாச்சு.
சேர்த்தாச்சா? போட்டாச்சு மேம்.
இது வெல்லம்
வெல்லம் கடைசியாக போடுவோம்.
இப்போ கிடையாது, ஓகே, இறக்கும் போது போட போகிறோம்.
இறக்கும் போது க ஆ லாஸ்ட் கடைசியாக.
ஸோ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாவது கொதிக்கணும் இல்லையா?
ஆ ஓகே காட்டணும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். ஸோ கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. நம்ம குழம்பும் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுத்து. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது இல்லையா?
ஆமாம் மேம். ஆமாம் மேம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்?
இப்போ வெல்லம் போடணும் இறக்கும் போது.
போட்டுடலாம். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாமா? ஒரு மிக்ஸ் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணிடலாம், மிக்ஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், நம்மளுடைய பிரண்டை கார குழம்பு ரெடி. இதை வந்து இப்போ சர்வ் பண்ணிடுவோம்.
Okay ma'am.
ம் பிரண்டை கார குழம்பு செய்முறை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பிரண்டையை போட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கணும். அது வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அதுவும் வதங்கணும். அதுக்கப்புறம் பூண்டையும் சேர்த்துருங்க, அது நல்லா வதங்கணும். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா தக்காளி கருவேப்பிலை, அந்த விழுதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதங்கணும். அது வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு வந்து மிளகா பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் தனியா பொடியும் சேர்த்துட்டு தேவையான உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளிக்கரைசல் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த புளிக்கரைசலையும் அதிலேயே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இறக்குற சமயத்துல வெல்லத்தையும் போட்டுட்டு இறக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய பிரண்டை கார குழம்பு ரெடி. எங்கள் ஷோக்கு வந்து நல்லா சூப்பராக கார சாரமாக ஒரு பிரண்டை குழம்பு பண்ணி காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நல்லா கார சாரமாக சூப்பராக இருக்குது.
Thank you madam. Okay ma'am.
உங்களுக்கு வந்து டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட்.
Thank you. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Jaya TV க்கு ரொம்ப நன்றி.